நான் சென்றே எந்த நினது அருட்புகளை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் நினை பிரியாத நிலையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு இசைந்தேன். உண்பனே நினும் உடுப்பனே நினும் உலகனே நம்பிலேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேலனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று தீபத் திருநாள் நிகழ்வு பற்றி சொல்லணும்னு ப கார்த்திகையினுடைய கார்த்திகை மாத மாதத்துடைய சிறப்பு பற்றியே சொல்லணும்னு நிறைய அன்பர்கள் கேட்டுகிட்டே இருந்தாங்க என்கிட்ட. கார்த்திகை சோமாவாரம் அப்படிங்கக்கூடியது சோம சோமாவார புண்ணிய காலங்கத்தில் தான் சோமன், அதாவது சந்திரன் வந்து தன் தனக்கு இருபத்தி ஏழு மனைவிகள் கல்யாணம் கட்டிக்கிட்டான். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு மனைவி. அவங்க அப்பாட்ட இருபத்தி ஏழு மாமனார்கிட்ட இருபத்தி ஏழு பெண்களையும் கல்யாணம் கட்டிக்கிறேன் தட்சன் அப்படிங்கிட்ட இருபத்தி ஏழு பெண்களையும் கல்யாணம் கட்டிக்கிறேன்னு சொல்லும்போதே அவங்க அப்பா வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் ஏற்றத்தாழ்வு காட்டக்கூடாது, எல்லாரையும் சமமாக நேசிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாரு. நான் யார்கிட்டையும் பேதம் காமிக்கலை அப்படின்னு சொல்லி வேண்டி இவர் சொல்லிட்டாரு. ரோகிணி அப்படிங்கக்கூடிய பெண்கிட்ட மட்டும் மிகவும் அன்பு பாராட்டி ஏனைய பெண்களை புறக்கணித்தார். அதனால் சோம சோமனை, அதாவது சந்திரனை வந்து அவங்க மாமனார் இந்த உடல் அழகும் இந்த உருவ அமைப்புகளும் அங்க அமைப்புகளும் உன்னை ஆணவம் கொள்ள செய்தது, அது தேஞ்சு போக கடவுதுன்னு சொல்லி சாபம் போட்டார். ஏனைய பெண்களெல்லாம் நீ வந்து மனம் வருத்த கொள்ள செய்ததுனால உனக்கு இது இப்படி ஆயிரட்டுன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டார். சந்திரன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக குறைஞ்சிக்கிட்டே வரார். பூர்ணச்சந்திரன்லேருந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரார். மூன்றாம் பிறை வரைக்கும் வந்தார். ஒவ்வொருத்திட்டையா போய் சரணாகதி கேட்கிறார், என்னைய காப்பாத்துங்க, என்னைய காப்பாத்துங்க, நான் வந்து இல்லாமலே போயிடுவேன், நான் என்னை இழந்துருவேன், என்னுடைய உடல் இழந்துருவேன், என்னுடைய அழகை இழந்துருவேன், என்னுடைய அந்தஸ்தை இழந்துருவேன், என்னுடைய ஒளியை அனைத்தும் நான் இழந்துட்டேன், என்னை காப்பாத்துங்கன்னு எல்லார்ட்டையும் போய் கேட்கிறார். யாருமே அவருக்கு அபயம் கொடுப்பதற்கு தயாரா இல்லை. சிவபெருமான் அவரை போய் கெஞ்சி அழுது கேட்டவுடனே யார் வந்து தவறை உணர்ந்து திருந்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு அபயம் அளிப்பது எம்பெருமான் அப்படிங்கிறதுனால அவர் வந்து நீ உன்னுடைய தவறை உணர்ந்து திருந்தி கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றாய், அதனால் உனக்கு வந்து நான் நான் வந்து அபயம் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மூன்றாம் பிறையை தன்னுடைய பிறையில் சூடிக்கின்றார் சூடிக்கொண்டார். இதனால் சந்திரமௌலீஸ்வரர், சந்திரசேகரன், சோமசுந்தரன், சோமன் சோமன்னா சந்திரன் அப்படின்னு அர்த்தம். சந்திரசேகரன்னா சந்திரனை சேகரத்தில் முடியில் சூடிக்கொண்டவன் அப்படின்னு. சந்திர மௌலீஸ்வரன்னா சந்திரனை கிரீடமாக சூடிக்கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். இப்படி பல பேர் சந்திரனுடைய பெயர்னால யார் வந்து தவறு செய்தாங்களோ அந்த தவறு செய்தவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து திருந்திக் கொள்ள வேண்டும்னு சொன்னா இறைவன் அவர்களை தலைமேல் சூடிக்கொள்வான் அப்படிங்கிறதுக்கு இந்த கார்த்திகை மாத திருநாளையில அது நடந்தது. அப்படிங்கிறதுனால இந்த கார்த்திகை மாதம் அனைவருக்குமான ஒரு சிறந்த மாதமாக போற்றப்படுகின்றது. கார்த்திகை மாதத்தோட இன்னொரு சிறப்பு, இருபத்தி ஆறு பெண்கள் தாங்கள் திருமணம் ஆகியும் எந்த விதமான போக போக்கியங்களும் அனுபவிக்காமல் வாடும்போது இந்த கார்த்திகை மாதம் தான் இறைவன் அவர் அவங்க எல்லாரையும் நீ மனைவியாக ஏற்றுக்கொண்டு எல்லாரையும் நீ மகிழ்விக்க செய்ய வேண்டும் அப்படின்னு இவருக்கு வரம் கொடுத்ததுனால எல்லா பெண்களும் யார் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவனால் வாழ்க்கையினுடைய தரத்தை இழந்த பெண்கள், இன்னும் எத்தனையோ இருக்கு, அத்தனை கணவன் அதாவது க கல்யாணம் ஆகாத பெண்கள், அப்படி மாதிரி எல்லா வகையான பெண்களுக்கும் ஒரு நிவாரணம் தரக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். அப்படிங்கிறதுனால இது நடந்தது ஒரு கார்த்திகை மாத சோமாவார புண்ணிய தினத்தில் இது நடந்தது. அப்புறம் இருபத்தி நாலு அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள் மதுரை எம்பதியில் நடந்ததாக ஒரு வரலாறு. திருவிளையாடல் புராணம் அப்படிங்கக்கூடிய புராணம் இந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்களும் மதுரை எம்பதியில் நடந்ததாக சொல்றாங்க. அந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்களும் சோமசுந்தர பெருமாளை மையமாக கொண்டு மதுரையை மையமாக கொண்டு அந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல் நடந்தது. அந்த அறுபத்தி நாலு திருவிளையாடலுடைய அரசன் சோமசுந்தரன் அப்படிங்கிறதுனால, சொக்கநாதன் சோமசுந்தரன் அப்படிங்கிறதுனால அந்த சோமாவார புண்ணிய காலம் அனைத்தும் நாம் வந்து திங்கட்கிழமை சோமாவார விரதம் இருந்து இந்த சந்திரமௌலீஸ்வரன், அதாவது சோமநாதன், சொக்கநாதன், சந்திரமௌலீஸ்வரர், சந்திரசேகரன், சோமநாதர் ஆலயம், இப்படி எங்கெல்லாம் சோமம் அதாவது சந்திரனோடு இணைந்து சிவன் பேசப்படுகின்றாரோ அந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தா எல்லா பெண்களுக்கும் ஒரு நிறை வாழ்வு கிடைக்கும். அப்படி எல்லாரும் துறவியா போறதுக்கு பிறக்கல, எல்லாரும் வாழ்க்கையினுடைய சகல விதமான இன்ப நுகர்ச்சிகளையும் அனுபவிக்க தான் பிறந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க மனதும் உடலும் உணர்வும் நான் வந்து இறைவனை தொழலும் இறைவனை உணரணும் அப்படின்னு நினைச்சா அது வேற விஷயம். வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கை சிறக்கணும்னு வரும்போது இந்த இதை இந்த வாழ்க்கை சிறப்புக்கு இந்த திங்கட்கிழமை இந்த அதாவது சோமா கார்த்திகை மாத சோமாவாரத்துல எல்லா பெண்களும் நோன்பு நோற்றார்களே ஆனால் அவர்கள் நோக்கும் நோன்புனால அவங்க குழந்தைகள் சந்ததி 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 எற்றைக்கும் ஏழேழு பிறப்புக்கும் என்ன மூவேழு சுற்றம் முரணுரு நர நரகடை மூணு ஏழு இருபத்தி ஓரு தலைமுறைக்கு எந்த விதமான பாவங்களும் அணுகாமல் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது இந்த சோமவார விரதத்தினுடைய நோக்கம். சோமவார விரதம் எப்படி இருக்குன்னா, ஞாயிற்றுக்கிழமையே வந்து இவங்க மத்தியானம் மத்தியானம் ஒருவேளை சாப்பாடோடு நிறைவு செய்து ஞாயிற்றுக்கிழமை இரவு அவர்கள் வந்து வெறும் அதாவது ஏற்கனவே தூங்கிய பாய் தலையணை அதில் வச்சு தூங்கக்கூடாது. அது அதில் பெரிய நுட்பமான கருத்துக்கள்லாம் அதில் இருக்குது. அது எதனால் பாய் தலையணை போட்டு தூங்கக்கூடாதுன்னா, ஏற்கனவே அந்த பாய் தலையணையில் படுத்து பலவிதமான கனவுகள் கண்டிருப்போம், பலவிதமான இன்ப நுகர்ச்சிகளை அனுபவிச்சிருப்போம். அதனுடைய தாக்கம் இந்த உடலுக்கு நோன்பு நேரத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த பாய் அந்த தலையணை அந்த பெட்ஷீட்டை விட்டுட்டு புதிதாக ஒரு பெட்ஷீட் ஏதாவது ஒன்று விரித்து, அதாவது சுகத்திற்கு இடம் கொடுக்காமல் ஒரு பெட்ஷீட் விரித்து கையவே தலையணையாக கொண்டு, இல்லாட்டி அதை முடியாதவர்கள் ஒரு சின்ன பலகையை தலையணையாக கொண்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு நோன்பை முடித்து திங்கட்கிழமை காலையில் பக்கத்தில் ஏதேனும் புண்ணிய தீர்த்தங்கள் இருந்தால் அந்த திங்கட்கிழமை அதிகாலை ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி எம்பெருமானுக்கு அந்த அந்த புண்ணிய தீர்த்தத்தில் நீராட போகிற இடத்துல மஞ்சள் கிழங்கு சக சுமங்கலிகளுக்கு மஞ்சள் கிழங்கை பரிசாக கொடுத்து ஒரு தானமாக கொடுத்து நம்மளை விட வயதில் பெரியவங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொண்டு அப்புறம் இந்த திருக்கோயில் வழிபாடு பண்ணிட்டு அரசும் வேம்பும் இணைந்திருக்கக்கூடிய விநாயகரை சுற்றி வலம் வந்து அதற்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து முறையாக அந்த நோன்புக்கான பாடல்கள், நமக்கு தெரிந்த பக்தி பாடல்கள் எது உண்டோ அதை பாடிட்டு சாயங்காலம் சந்திர உதயமான பிறகு பச்சரிசி சாதம் அடித்து சாம்பார் வச்சு சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். அப்படி இல்லைங்கிறவங்க ரொம்ப நியமமாக இருக்கணுங்க கூடியவங்க ப இது தேங்காய் துவையல் அரைச்சி அதை அந்த பச்சரிசி சாதத்தில் வச்சு சாப்பிடலாம். இதுதான் சோமவார புண்ணிய காலத்தினுடைய ஒரு நோன்பின் நியமம். இந்த நோன்பு நோற்றா என்ன கிடைக்கும்னா, சந்திரனை மாதிரி கடைசி சூழ்நிலையில், அதாவது மூன்று கலைகள் தான் மீதம் இருக்கு, எல்லா கலைகளும் இழந்த போது கூட அந்த மூன்றாவது கலை இருக்கும்போது சரணடைந்தால் கூட அவனுடைய பாவத்தை நீக்கி அவனுக்கு ஒரு சுக அனுபவம் கொடுத்த மாதிரி நாமும் கடைசி நேரத்தில் போய் சரணடைஞ்சா கூட எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுதலையாகி நமக்கு மேலான உணர்வு கிடைக்கும் அப்படிங்கக்கூடியது இந்த சோமவார புண்ணிய காலத்தினுடைய நோன்பினுடைய ஒரு முக்கியமான பண்பு. இந்த நோன்பினுடைய பண்பு என்னன்னா, யாரெல்லாம் நோன்பு நோற்கலையோ அவங்களையெல்லாம் நோன்பு நோற்கிறவங்க இந்த மாதிரி பச்சரி சாதமும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட இயலாதவர்கள் அண்டை அயலாரை கூப்பிட்டு ஒரே இடத்துல மொத்தமாக கூடியிருந்து அவங்க எல்லாரையும் ஒருத்தர் சமைக்க எல்லாருமா சேர்ந்திருந்து அவர்களுக்கு உதவி செய்ய எல்லாரும் சேர்ந்திருந்து சந்திரோதயம் ஆன பிறகு அவற்றை பார்த்துட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறது இந்த சோமவாரத்தினுடைய ஒரு நியதி. அதுக்கப்புறம் மறுநாளையிலேருந்து நம்ம நிய நியமமாக வாழலாம். நாலு சோமவாரம் அல்லது அஞ்சு சோமவாரம் வரும் கார்த்திகையில். இந்த அஞ்சு சோமவாரத்தை இருந்தேன்னா சோமசுந்தர பெருமாள் நம்மளுடைய இகத்திற்கும் நல்ல அருள் பாலித்து பரத்திற்கு போகும்போது நம்மளை மரணப்படுக்கையிலிருந்தும் காப்பாற்றக்கூடிய ஒரு பெருங்கருணையை செய்வான் அப்படிங்கிறது இந்த சோமவார புண்ணிய காலத்தினுடைய மாண்பு.
இப்போ வந்து தீபத்துடைய மாண்பு என்ன? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன்தோன்றி மூத்த குடி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ் குடியை. இது வந்து பேச்சு வழக்கில் இப்படியே சொல்லி சொல்லி பேசியிருக்கமே தவிர இப்போதைக்கு ஆராய்ச்சியில் பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்ல மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளர்களான ராமலிங்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரியவரும் பகீரதன் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரியவரும், இவங்களை நான் வணக்கத்துக்குரியவர்களாக எடுக்க முப்பத்தி ரெண்டு ஆண்டு முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது தொல்காப்பியம் அப்படின்னு தொல்காப்பியம் அப்படிங்கக்கூடிய நூலை ஆராய்ச்சி பண்ணி இன்னும் இது பழமையானது அப்படிங்கிறத எங்களால் நிரூபிக்க முடியும். ஆனால் வயது அந்த பகீரதன் இப்போ இப்போ வரைக்கும் இருக்கிறாரு. அவருக்கு வயது தொண்ணூற்றி ஆறு வயது ஆகுது. அவர் சென்னையில் இருக்கிறாரு. ஆனாலும் அவருடைய படிப்பு கல்வி இன்னும் எல்லா தமிழறிஞர்களும் அவர்கிட்ட போய் இன்னும் ஆலோசனை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த பகீரதன்றவர். அந்த ராமலிங்கம் அவர்களை பற்றி எனக்கு இப்போ சரியாக தெரியலை, அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு. பகீரதன் இன்னும் இருக்கிறாரு, அது எனக்கு உறுதியாக தெரியும். அவங்க எழுதியிருக்கிறாங்க முப்பத்தி ஆறாயிரம் ஆண்டு பழமையானது இந்த தொல்காப்பியம். தொல்காப்பியம் இலக்கண இலக்கியம் தோன்றிய முப்பத்தி ஆறாயிரம் ஆண்டு, அதுக்கு முன்னால் எத்தனை ஆண்டு பழமையானதுன்னு தெரியலை அப்படின்னு. நம்ம சம் நம்ம சங்கத்துக்கு இந்த யூடியூப்பை பார்த்துட்டு புளோரிடா அப்படிங்கக்கூடிய ஊர்ல இருந்து ஒரு ஒரு அம்மா அங்கே வர்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த அம்மா வந்து ஒரு மலை மேல் போய் தியானம் பண்ண போவாங்களாம். அந்த அவங்க தியானம் பண்ண போகிற இடத்துல அந்த புளோரிடாங்கக்கூடிய, அதாவது அமெரிக்காவில் உண்டான அது ஒரு மாகாணம் புளோரிடா அப்படிங்கிறது. புளோரிடான்னு ஒன்று இருக்குது, அது வேற, இது புளோரிடா நான் சொல்கிறது. அங்கே வந்து இந்த இந்த மக்கள் தான், அதாவது ஷெட்யூல் ட்ரைப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பழங்குடியின மக்கள் தான் அங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அந்த பழங்குடியின மக்கள் அதிகமாக இருக்கிற அந்த அந்த இடத்துக்கு போனால் எல்லாரும் அவ்வளோ ஒரு மெய்ஞான உணர்வு பெற வேண்டும் என்னும் ஒரு ஆவலில் அங்கங்கே உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம். மலை மீது போய் நாங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் எங்கள் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது, அதுக்கு நடந்தே போயிடலாம். நாங்கள் தினம் ஒவ்வொரு வாரமும் நடந்து போய் அங்கே போய் தியானிக்க போவோம். அங்கே ஒரு சிவலிங்க திருமேனியும் அதில் பஞ்சாக்கரங்கக்கூடிய தமிழ் எழுத்தும் அதில் எழுதி வைத்துள்ளது அப்படின்னு அந்த அம்மா வந்து இப்போ ஒன்று ரெண்டு வருஷம் காலத்துக்குள்ளே தான் அவங்க நமக்கு சங்கத்துக்கு பழக்கம், அவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க அந்த மலையில் அப்படி மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அது எப்போ எழுதி வைக்கப்பட்டது அப்படின்னு எங்களுக்கு தெரியலை, ஆனால் அங்கே இருக்குது. ஆனால் அதில் எழு அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னு இந்த பழங்குடியின மக்கள் சொல்றதாக இவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எவ்வளவு ஆராய்ச்சி பூர்வமானதுன்னு எனக்கு தெரியல. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொன்னா எந்நாட்டிலும் தமிழ் இருந்திருக்கு. தமிழ் வந்து சிவம் வந்து எந்நாட்டவர்க்கும் இறைவனா இருந்திருக்கு. பஞ்சாக்கரம் எல்லாருக்கும் உரிமையான சொத்தா இருந்திருக்கு.
அப்போ அந்த காலத்திலிருந்தே இந்த தீப வழிபாடு வந்தது. நான் எதுக்காண்டி இந்த கால ஆராய்ச்சி சொல்றேன்னா, இது நமக்கு கால ஆராய்ச்சிக்காண்டி என்ன காலம் இல்லை. தீப வழிபாடு அந்த நேரத்திலிருந்தே தோன்றி வந்திருக்கு. அந்த சிவலிங்க திருமேனி பக்கத்துல ரெண்டு தீபங்கள் ஏற்றி வச்சிருக்கு, மண் அகலான தீபங்கள் ஏற்றி வச்சிருக்கு. பெரிய நம்ம நான் நம்ம வீடுகளில் நெல்லை மாவட்டத்தில் பெரிய தீபம் ஏற்றி வைப்போமே, அந்த தீபங்களும் அங்கே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கு. கல்லால் ஏ அந்த அந்த இதில் சிற்பத்தில் வடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க அந்த அம்மா. அப்போ எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால இந்த தீப வழிபாடு காலம் காலமாக வந்திருக்கு. இப்போ நம்ம புதுசாக ஆரம்பிக்கலை. அப்போ இது வந்து எதோடு பின்னி பிணைந்திருக்குன்னா, நமது கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்திருக்கு, நம்ம பண்பாட்டோடு இது பின்னி பிணைந்திருக்கு இந்த நாகரிகம் வந்து. இப்போ தீப வழிபாடு எதற்காக வேண்டினா, இதுக்கு விஞ்ஞானபூர்வமாக நம்ம ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தகவலுக்காக வேண்டி சொல்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம நிறைய தீபங்கள் ஏற்றி வச்சோம்னா, நல்லெண்ணெய் தீபம், அப்புறம் இழுப்பெண்ணெய் தீபம், அப்புறம் வந்து பின்னைங்க எண்ணெய் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணெய் இருக்குது. புன்னை மரம் அப்படிங்கக்கூடிய மரத்திலிருந்து ஏற்படக்கூடியது. வழக்க சொல்ல புன்னை எண்ணெய் அப்படின்னு சொல்ல பின்னைங்க எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே தனித்தனியாக ஏற்றுறதை தான் நல்லது, கலவைங்கிறது வேண்டாம். எந்த எண்ணெய் நமக்கு தேவைப்படுதோ, எந்த எண்ணெய் நமக்கு கிடைக்கோ அந்த எண்ணெயில் நம்ம ஏற்றிக்கலாம். குறைந்தபட்சம் தீபத்திருநாளைக்கு முந்தைய நாள் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றணும். தீபத்திருநாள் அன்னைக்கு இருபத்தி ஏழு தீபங்கள் குறைந்தபட்சம். தீபத்திருநாளைக்கு மறுநாள் இருபத்தி ஏழு தீபம் ஏற்றணும். இந்த மூன்று நாளும் இந்த இருபத்தி ஏழு தீபங்கள் நம்ம ஏற்றி வழிபட்டோம்னா இது என்ன செய்யும் அப்படின்னா, நமது உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்வர தவிர்த்த அருட்சிவ மருந்தாக, நம்மளுடைய பிணிகளெல்லாம் தீர்ப்பதற்கு அருட்சிவ மருந்தாக இது உதவி செய்யும். ஏதோ ஒரு எண்ணெயில நம்ம ஏற்றப்படும் போது அந்த எண்ணெய் புகையும் அந்த திரியும் அந்த எண்ணெயினுடைய மருத்துவ குணமும் இணைந்து நம்ம வீட்டை சுற்றி ஒரு ஆறா ஒரு ஒளிவட்டத்தை அது ஏற்படுத்தும். அந்த ஒளிவட்டத்துக்கு தாண்டி எந்த தீய சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ள நுழைய விடாமல் இது பாதுகாக்கக்கூடியது. இயல்பாகவே நான் நம்ம ஏரியாவில் ஐப்பசி கார்த்திகை அப்படிங்கக்கூடியது மழை நேரமாக இருக்கும். இந்த மழை நேரத்தில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே நம்ம உள்ளே வராமல் பாதுகாக்கப்படுது. இப்போ எல்லாரும் நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா, எல்லாரும் வந்து சீரியல் பல்பை வாங்கி மாட்டி விட்டுருந்தோம் லைட்டில். அது வந்து நமக்கு நமக்கு இந்த இன்ஃபெக்ஷனை தடுக்கக்கூடிய ஆற்றல் அதில் கிடையாது. அலங்காரமாக இருப்பதற்கு அது பார்க்கறதுக்கு அலங்காரமாக இருக்கும், கண்ணுக்கும் அது குளிர்ச்சி தருவதில்லை. இப்போ இந்த புன்னை எண்ணெயோ இழுப்பெண்ணெயோ நல்லெண்ணெயோ கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, மருத்துவ சம்பந்தமுடையது, மருத்துவ குணமுடையது. அதனால் நம்ம உடற்பிணியும் உயிர்ப்பிணியும் தவிர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் உடையது அது. அப்போ அந்த இதுக்காக வேண்டி நம்ம தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த தீபம் எதுக்காக வேண்டி ஏற்றப்பட்டதாக வரலாறுகள் சொல்கின்றன, நம்மளுடைய பாரம்பரியமான சமயத்தில் இதெல்லாம் எதுக்காக வேண்டி சொல்லப்படுகின்றன அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா, பிரம்மாவும் விஷ்ணுவும் யாம் பிரம்மம் யாம் பிரம்மம் என்று மணிவாசகர் சொல்றார். யாம் பிரம்மம் யாம் பிரம்மம் என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் அடித்துக்கொள்ள இரண்டு பேரும் போய் நியாயம் கேட்பதற்காக வேண்டி சிவத்திடம் போய் சேர்ந்தார்கள். சிவம் வந்து அடிமுடி அரியவண்ணா அண்ணாமலையாக அந்த ஜோதி பிளம்பு ஆதியும் அந்தமுமில்லா அருட்பெரும் ஜோதியாக அவர்களுக்கு காட்சி கொடுத்த திருநாள் இந்த தீப திருநாள் நிகழ்வு. அந்த தீ அந்த நிகழ்வை வந்து மணிவாசக பெருந்தகை சொல்றாரு. வல்லைவாழ் அரக்கர்புறம் எரித்தானே மற்ற நான் பற்றிலேன் கண்டாய் தில்லைவாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே எல்லை மூவுலகும் உருவி அன்று இருவர் காணும் நாள் ஆதி ஈரின்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாய். அவர் சொல்லாரு, எல்லை மூவுலகும் அன்று உருவி, அதாவது லைட்டு தான் வந்து ஒரு இடத்த ஊடுருவி செல்லக்கூடிய டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊடுருவி செல்லக்கூடிய ஆற்றல் லைட்டுக்கு மட்டும்தான் உண்டு. இப்ப இறைவன் வந்து ஒளிவண்ண திருமேனியாக ஊடுருவி உலகம் எல்லை மூ உலகம் ஊடுருவி செல்லக்கூடிய மிகப்பெரிய ஜோதியாக அவன் நின்றான். அந்த ஜோதி அன்றைக்கு மிகப்பெரிய ஜோதியாக நின்றது. இப்ப நம்ம எல்லாருக்கும் வந்து சமயத்திலையும் ஆர்வம் இல்லை, சமயம் கடந்து நம்ம சிந்திக்க மறுக்கிறோம். ஆனா நம்ம இப்ப திருமந்திர சிந்தனை பார்த்துட்டு வரும்போது யாரும் ஏற்றத்தாழ்வு இல்லை, இவைகள் எல்லாமே நம்ம உடலுக்குள்ளதான் நம்ம பார்க்கக்கூடிய அருள் அனுபவம் அப்படின்னு சொல்லுது. அப்ப உடலுக்குள்ள பார்க்கக்கூடிய அருள் அனுபவம் நீ எங்கேயும் தேடும்போது இல்ல, வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாய். அவன் வளர்ந்த வளர்ச்சிக்கு எல்லை மூ உலகம் உருவ அன்று இருவர் காணும் நாள் ஆதி ஈரின்மை, ஆதி கிடையாது ஈறு கிடையாது, முதலும் முடிவும் இல்லாமல் அவன் வளர்ந்தான். அதை நாமும் போய் சென்று அணுகலாம் அப்படிங்கக்கூடியது. அவன் அந்த அந்த ஜோதியோடு நாமும் நுழைந்து நாம் புறப்பட்டு செல்லலாம் அப்படிங்கக்கூடியதை நம்ம எல்லா விதத்திலும் திருமந்திர சிந்தனையில நிறைய அவர் பதிச்சிருக்கிறார். அப்படி அப்படி ஆதி ஈரின்மை இல்லாமல் வல்லையாய் வளர்ந்த அந்த பரம் வந்து ரொம்ப ஊடுருவி போச்சு. இப்போ எல்லாரும் வந்து நான் வந்து பிரம்மாவை கும்பிட மாட்டேன், விஷ்ணுவை கும்பிட மாட்டேன், அது இதுன்னு சொல்றாங்க. ஆனா மணிவாசகர் சொல்றாரு, அன்று வந்து இறைவன் ஜோதி சொரூபமானவன், அந்த பரஞ்சோதி பரம்பொருள் ஒன்று, அதற்கு கீழ்தான் இவங்க எல்லாரும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன், இது தவிர சிவம் சக்தி விந்து நாதம் இவைகள் எல்லாம் அந்த ஒன்பது நிலைகளும் இறைவனுடைய நிலையே. ஆனா இந்த ஒன்பதுக்கும் அப்பால் பட்டு அவன் ஒளி உருவமாக எங்கும் ஊடுருவி நிற்கக்கூடிய அண்டாண்ட பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஜோதி அப்படின்னு அவன் வந்து நமக்கு காட்டி கொடுத்தது யார் மூலமாக அப்படின்னு கேட்டா, அன்று இருவர் காணும் நாள் ஆதியிருமை. அந்த ரெண்டு பேரும் வேண்டிக்கிட்டாங்க, எங்களுக்கு யார் பரமம்னு தெரியலன்னு வேண்டிக்கிட்டதுனால இந்த திருமேனி நமக்கு கிடைச்சது. அப்ப முதலடியவர் யாருன்னா அவங்க ரெண்டு பேர் தான். அதை இன்னொரு இடத்துல மணிவாசகர் சொல்றாரு, அருகு எடுப்பார் அயனும் அரியுமன்றி மற்ற இந்திரனோடு அமரர் நறுமுறு தேவர்கணங்கள் எல்லாம் நம்மில் பின்பு அல்லது எடுக்க ஒட்டும். செறிவுடை மும்மதில் எய்தவல்லி திரு ஏகம்பன் செம்பன் கோயில்வாடி முறுவல் செய் வாயினீர் முக்கண் அப்பருக்கு ஆடற்பொற்சுண்ணம் இடித்தினான். நம்ம வந்து பொற்சுண்ணம் இடிக்கிறோம். பொற்சுண்ணம் இடிக்கும்போது ஒரு சம்பிரதாயம், நலுங்கு வைக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம். இப்போ க திருமணம் பண்ணக்கூடிய பெண்கள் ஆண்கள் இருவருக்கும் அவங்க மாப்பிள்ளை வீட்டு சொந்தக்காரங்க அவங்க தனியாக, பொண்ணு வீட்டு சொந்தக்காரங்க இவங்க தனியாக நலுங்கு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நலுங்குன்னா அந்த அந்த குழந்தைங்களுக்கு ஒரு உற்சாகம் ஏற்படுத்தி சொந்த பந்தங்கள் எல்லாம் கூடி, இப்போல்லாம் அந்த மியூசியத்தில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ எல்லாரும் நம்ம கல்யாண வீட்டுக்கு நேராக மண்டபத்துக்கு போகணும், ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடணும், அப்புறம் வீட்டுக்கு வந்துடணும். இதை வந்து நம்ம பார்க்க முடியாது. அந்த காலத்தில் பொண்ணை சேர்ந்தவங்க பொண்ணு வீட்டுக்கு வந்து கும்மிவாங்க, மாப்பிள்ளையை சேர்ந்தவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து குவிவாங்க. ஒரே ஊராக இருந்தால் ரெண்டு பேர் வீட்டுக்கும் இவங்க வீட்டில் மாப்பிள்ளை சோறு பொங்கி போடுறது அன்னைக்கு பொண்ணு வீட்டு சொந்தக்காரத்தை கூப்பிடுவாங்க, பொண்ணு வீட்டில் பொங்கி போடுறது அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டு சொந்தக்காரங்களை கூப்பிடுவாங்க. எல்லாம் போய் க நிறந்து கலந்துருப்பாங்க. அப்போ நலுங்கு சடங்குன்னு ஒன்று வைப்பாங்க. அதில் சில மூலிகைகள் அதெல்லாம் அரைச்சி பாசிப்பயிறு இதெல்லாம் நல்லா அரைச்சி அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவர்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தேய்ச்சி அவங்கள குளிக்க வச்சு ஊட்டச்சத்தான என்னென்ன உணவுகள் உண்டோ ஒரு மாதம் அந்த சம்பிரதாயம் நடக்கும். அதுக்கு வந்து அருகெடுத்தல் அப்படின்னு பேரு. சிவனுக்கும் அபிஷேக நேரத்தில், ஏன்னா அவன்கிட்ட இருந்து தான் நம்ம இந்த உலகம் வந்தது அப்படிங்கிறதுனால சிவனுக்கும் அபிஷேக நேரத்தில் அருகு எடுப்பார். அப்ப அருகு எடுக்கும் போது யாராவது முந்தி போய் நீங்க எடுக்கக்கூடாது. தேவாதி தேவர்கள் வந்து வரிசையில் நிற்பாங்க, அவங்களுக்கு நீங்க இடம் கொடுத்துறாங்க. ஆனா யாருக்கு இடம் கொடுக்கணும்னா அரியும் அயனுக்கும் நாம் இடம் கொடுக்கணும். அவங்க தானே சிவன் வந்து அவன் தான் முழுமுதற் பொருள்னு சொல்லுவாங்க. நம்மில் பின்பு அல்லது எடுக்க விட்டோம். ஏனைய தேவர்கள் வந்தா நம்மளாம் எம்பெருமான் தலைக்கு தண்ணி இது எண்ணெய் வச்சு அபிஷேகத்துக்கு நாம வச்ச பிறகு அவங்க வைக்கட்டும். நான் முதல்ல யார் வைக்கணும்னா அரியும் அயனும் வைக்கணும். அவங்க ரெண்டு பேரும் எண்ணெய் வச்சு அருகு எடுப்பார். அந்த எண்ணெயில முக்கி தலையில வைப்பாங்க. அது ஒரு சம்பிரதாயம். அதை அவங்க செய்யறாங்க. அவங்களுக்கு அடுத்து நம்ம எல்லாரும் அருளடியவர்கள் எல்லாரும் செய்யணும். அதுக்கப்புறம் நம்மில் பின்பு தேவர்கள் மூவர்கள் யார் யார் உண்டோ அவர்கள்லாம் செய்யட்டும் அப்படின்னு சொல்றாங்க. எதனால இவங்க இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா, இவங்க தான் முதலடியவர், இவங்க தான் வந்து சிவனையும் இதை காட்டி கொடுத்தாங்க. இப்படி மாதிரி சிவன் வந்து ஜோதி சொரூபமானவன் என்று காட்டி கொடுத்த திருநாள் இந்த கார்த்திகை தீப திருநாள். இந்த கார்த்திகை தீபத்தோடு இன்னொரு சம்பவமும் ஒரு நினைவில் வைக்கப்பட்டது. அதாவது இது வந்து சிவத்தோடு இணைந்தது, பெருமாளோடு இணைந்து ஒரு கார்த்திகை தீப நிகழ்வு சொல்றாங்க. அது என்ன நிகழ்வு அப்படின்னு சொன்னா, மகாபலி சக்கரவர்த்தி அப்படிங்கக்கூடிய அவர் வந்து மூன்றடி ம மண்ணு மகாபலி சக்கரவர்த்திட்டு பெருமாள் போய் வாமன ரூபம் எடுத்து மூன்றடி மண் நிலம் கேட்டார். இரண்டு அடி அவர் மூன்றடி நிலத்தை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். ஒரு அடி நிலத்தை அளந்துட்டாரு, ஒரு அடி வானத்தை அளந்துட்டாரு, இன்னொரு அடி வைக்கிறதுக்கு இடமில்லை. அப்போ என்னுடைய தலையில் வைத்து நான் கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றணும் அப்படின்னு மகாவிஷ்ணுகிட்ட அவர் வேண்டி கேட்கிறார். இறைவன் வந்து அவர் தலையில கால் வச்சு வச்ச உடனே அவர் பாதாள உலகத்துக்கு அவர் போயிட்டார். மகாபலி சக்கரவர்த்தி பாதாள உலகத்துக்கு போயிட்டார். அப்போ பாதாள உலகத்துக்கு போன மகாபலி சக்கரவர்த்திக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை பூலோகத்தை பார்க்கறதுக்கு, பாதாள உலகத்துல யாருமே அவர் அவருக்கு கிடையாது. அப்ப அவர் வந்து நான் உனக்கு உன்னுடைய அரண்மனை காவல்காரனாக நானே வந்து நிற்கிறேன்னு விஷ்ணு மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய அடியவன் தன் மீது கொண்ட காதலால் தான் அவங்க குருநாதர் சுக்கராச்சாரியார் சொல்றாரு, நீ போய் அவங்ககிட்ட வம்புல மாட்டிக்காத, அவன் வந்திருக்கவன் பெரிய கபட சூத்திரதாரி, அவன் வந்து எத்தன், அந்த அந்த எத்தன்ட்ட நீ மாட்டிக்கிடாத, அவன் உங்ககிட்ட நிலம் வாங்க வரல, உன்னைய தேவர்களுக்கு ஜாதகமாகவும் அசுரர்களுக்கு பாதகமாகவும் உன்னை அழிப்பதற்கு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னை தேடி இறைவனே வந்திருக்கிறான். அவன் எது கேட்டாலும் என் உயிரை கேட்டாலும் நான் கொடுப்பேன். என்னை தேடி இறைவன் வந்திருக்கும் போது நான் எதை பொக்கிஷமாகுவது? ஒரு குருநாதர் எனக்கு எப்படி அறிவுரை பண்ணணும்? உன்னை தேடி இறைவனே வந்திருக்கிறாருடா, நீ வந்து உன்னை எல்லாத்தையும் இழந்துருல நீ எனக்கு அறிவுரை சொல்லணும். அவன் வந்திருக்கிறான் எதையும் கொடுக்காதன்னு சொல்றியே, நான் நான் எதையும் கொடுக்காம இருக்க மாட்டேன், நான் என்னையே கொடுத்துருவேன். அது மாதிரி ஒரு உறுதிப்பாடாக குருநாதர்கிட்ட ஒரு வாக்குவாதம் பண்ணிட்டு இவர் வந்து என்னை எடுத்துக்கோன்னு சொன்னார். அப்படி குருநாதர் சொல்லியும் கூட தன்னை இழப்பதற்கு சரியான பக்தன் வீட்டு காவல்காரனாக பாதாள உலகத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் அங்கே, அதாவது மகாவிஷ்ணு அங்கே நிற்கிறாரு. இன்றைக்கும் பாதாள உலகத்தில் அவர் அங்கே நிற்கிறதாக பா இது நம்மளுடைய புராணங்கள் அதை சொல்லுது. அப்போ அந்த பா அந்த பாதாள உலகத்தில் அந்த ஸ்ரீகிருஷ்ணன் நிற்கும் போது ஆண்டுக்கு ஒரு முறை ஸ்ரீகிருஷ்ணன் வாமனாவதாரம் எடுத்த அந்த கிருஷ்ணனும் மகாபலியும் மேல் உலகத்திற்கு வந்து இந்த உலகை பார்வையிட வந்த தினம் கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினம் அன்றைக்கு இவர் வராரு. இந்த தீப திருநாள் அன்னைக்கு அவங்க ஒரே இருட்டுக்குள்ளே இருந்து மேல எந்திரிச்சு வராங்க. இந்த உலகம் முழுவதும் விளக்கேற்றி வச்சு அவங்கள ஆராதனை பண்ணுவோம். ஏன்னா ஒரு ஒரு கடவுளும் அறத்தை நிலைநிறுவ நிலைநிறுத்துவதற்கான கடவுளும் அந்த அறத்தை நிலைநிறுத்துவதற்கு தன்னையே பலி கொடுத்த அடியவனும் வருகின்றார்கள். இப்போ ஆண்டவனுக்கும் அடியவனுக்கும் சேர்த்து ஒரு ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு ஒரு விழாவாக இந்த கார்த்திகை தீப திருவிழா எடுக்கிறாங்க. இந்த கார்த்திகை தீப திருவிழா எடுக்கும்போது எல்லா வீடுகள்லையும் தீபம் ஏற்றி அவங்க அந்த அருள் அடியவர்களை வரவேற்கும் ஒரு நிகழ்வாக இந்த தீபத்திருநாள் கொண்டாடப்படுகின்றது. இந்த தீபத்திருநாள் பரணி தீபம் என்று இன்றைக்கு ஒரு இருபத்தி ஏழு தீபம், நாளைக்கு ஒரு இருபத்தி ஏழு தீபம், நாளை கழிச்சு ஒரு இருபத்தி ஏழு தீபம். இதில் நம்ம வீட்டில் பூட்டி பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய அனைத்து தி விளக்குகளையும் எடுத்து அங்கங்கே, அதாவது இந்த விளக்குகள் எல்லாம் முன்னால் ஏற்ற வேண்டிய விளக்கு, அதாவது தலைவாசல்ல ஏற்ற வேண்டிய விளக்கு, அதுக்கடுத்து முத்தம் இருந்துச்சுன்னா முத்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு, அதுக்கப்புறம் வீட்டில் ஒவ்வொரு நிலைவாசலுக்கும் இரண்டு ரெண்டு விளக்குகளாக ஏற்றப்பட வேண்டியது இந்த தினங்களில். இதுதான் ஏன்னா அருளடியவர்களும் அடியவனும் ஆண்டவனும் உள்ள வாராங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது ஒரு நிகழ்வு. அப்புறம் வாழ்ந்த ஒரு அரசன் வந்து இறைவன் என்ன அவர் சட்டம் போட்டார்னா, ஒரு ஏர் வச்சிருக்கிறவன் ஒரு விளக்கும், இரண்டு ஏர் வச்சிருக்கவன் இரண்டு விளக்குமாக, ஆக எத்தனை ஏர் வச்சிருக்கிறாங்களோ அத்தனை விளக்காக கார்த்திகை மாதம் முப்பது தினங்களும் அவரவர்கள் வீட்டில் அந்த விளக்கை ஏற்றி வைக்கும்போது மாநிலம், அதாவது இந்த நாநிலமும் செழித்து நாடு நலம் வரும்னு அந்த அரசன் தன்னுடைய கப்பத்தை, யாரெல்லாம் கப்பம்னா வரி கட்டுறது, அந்த வரியை வந்து நீங்க நீங்க எனக்கு வரியா கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மகசூல்ல ஒரு மகசூல் வரி ஆறில் ஒரு பங்கு செலுத்துவதற்கு பதிலாக எல்லாரும் நீங்க தீபம் ஏற்றி வச்சிருங்க கார்த்திகை முப்பது தினமும். அதுவே நம்ம நாட்டுக்கு ஒரு மழையை கொண்டு வரும், இயற்கை சீற்றத்தை தணிக்கும், நோய் நொடிகள் இல்லாமல் மக்கள் வாழலாம், ஆன்ம உணர்வு ஏற்படும், மக்கள் பகையின்றி வாழ்வார்கள் இந்த வெளிச்சத்துக்குள்ள. அந்த மாதிரி பலவிதமான காரணங்களை சொல்லி நீங்கள் ஒரு ஆண்டுக்கு ஆறில் ஒரு பங்கு வரி செலுத்துவதை இரண்டு போகங்களுக்கு செலுத்தக்கூடியதை ஒரு போகத்தை நீங்க தீபமாக ஏற்றி நாட்டுக்கு நலம் செய்யுங்கள் அப்படின்னு ஒரு அரசன் சொன்னதுனால அந்த ஏர் எத்தனை ஏர் வச்சிருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தீபம் ஏற்றி மக்கள் வழிபட்டதாக அது ஒரு புராண வரலாறு சொல்லுது. இப்போ கார்த்திகை தீபத்தினுடைய சிறப்பு இத்தனை பெருமைக்கும் உரியது. இந்த பெருமைக்குரிய கார்த்திகை தீபத்தை திருக்கோயில்களில் எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு சொக்கப்பனை, அதாவது சொக்கு அப்பன், அப்பன்னா நம்ம நம்ம அப்பா தந்தை, எல்லா உயிர்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவன், நம்மையெல்லாம் சொக்கும் ஒளிவண்ண திருமேனி ஆனவன், நம்மை சொக்க வைக்கக்கூடியவன். அந்த சொக்க வைக்கக்கூடிய அவன் ஜோதி சொரூபமாக நிற்கும் திருநாள் சொக்கு அப்பன். அது சொக்கப்பனை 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 அப்படிம்பாங்க. அந்த சொ அந்த பனை மரத்தை எடுத்துட்டு வந்து இரண்டாக கீறி அதை சுற்றி ஓலைகள்லாம் வச்சு இந்த சொக்க சொக்கு அப்பனை தயாரிப்பாங்க. அதுக்கு பேர் சொக்கு அப்பன்ங்கிறத சொக்கப்பனை சொக்கப்பனைங்கிறாங்க. எல்லா திருக்கோயில்கள்லையும் இறைவன் ஜோதி சொரூபமாக தான் உள்ளே இருக்கிறான். நீங்க புறத்தை இன்று கண்டு கழியுங்கள், அகத்துக்குள்ள நீங்க போய் இதை ஆராய்ச்சி பண்ணி உங்க அகத்துக்குள்ள தேடுங்க அப்படிங்கிறதாக திருக்கோயில் அனைத்திலும் சொக்கப்பனை கொளுத்துறது இன்றும் நடைமுறையில் உள்ளது. இது இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியினுடைய மிகப்பெரிய சிறப்பு நிகழ்வு. நம்ம எல்லாரும் புறத்தே தேடும் கடவுளை புறத்தே தேடிட்டு அகத்தே ஒளிவண்ண திருமேனியை அன்று இருவர் காணும் நாள் ஆதி ஈரின்மை வல்லையாய் வளர்ந்தாய். அவன் நம்ம வந்து உலகம் ஊடுருவும் ஒளியாய் வல்லையாய் வளர்ந்தவன் நம் உடல் ஊடுருவும் ஒளியாய் வல்லையாய் வளருவான். அந்த அருள் அனுபவம் நோக்கி அவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணக்கூடிய சிறப்பு நாளாக நம்ம இன்னைக்கு வச்சுக்கலாம். இது தவிர நாளைக்கு செய்யக்கூடியதுல என்ன ஒரு சிறப்புனா, சாதாரணமாக கொஞ்சம் பச்சரிசியும் கொஞ்சம் பச்சரிசியை ஊற வச்சு அந்த பச்சரிசியை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த பச்சரிசி குழம்பு அந்த மாவு குழம்போடு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம கை எல்லாத்தையும் இப்படி முக்கி முக்கி ஒவ்வொரு கதவுலையும் மூன்று அஞ்சு அப்படிங்கக்கூடிய எண்ணிக்கையில் அடக்கிட்டு அப்புறம் அந்த இதில் கௌதத்துலலாம் பட்டை மாதிரி உபூதி பட்டை மாதிரி போட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அதை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தா இறைவன் வந்து அவன் நமக்கு அபயம் அளிப்பதாக அதில் ஒரு பாவனை இருக்கும். அந்த பாதாள உலகத்திலிருந்து வந்த அந்த மகாபலி சக்கரவர்த்தியும் அந்த ஸ்ரீகிருஷ்ணனும் நமக்கு நம்ம வீடு தட்டி வந்து அருள் அனுபவத்தை தருவான் அப்படிங்கக்கூடியது. அப்புறம் வந்து கொழுக்கட்டை மாவிளக்கு கட்டாய நாளைக்கு எல்லாரும் எள் சேர்த்து கொழுக்கட்டை வச்சு அப்புறம் தனி பச்சரிசியில் அஞ்சு தீபம் மூன்று தீபம் பச்சரிசி மாவை நல்லா பிசைஞ்சு வெல்லம் போட்டு பிசைஞ்சு அதில் தீபம் ஏற்றி அது ஒரு நெய் தீபம் கட்டாயம் அது நெய் தீபம் தான் ஏற்படுத்தணும். வீட்டில் ஏற்றி வச்சிருக்கிற விளக்கு காமாட்சி விளக்கில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. மீதி எந்த விளக்கு நீங்கள் ஏற்றுவதாக இருந்தாலும் அந்த விளக்குக்கு உங்களுக்கு என்ன பொருளாதாரம் உங்கள் சம்பிரதாயம் என்னவோ அது இழுப்பெண்ணெய், புன்னை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஒரே எண்ணெயாக பாவித்து எல்லா விளக்குகளையும் ஏற்றி வச்சிங்கன்னா நம்ம வீட்டில் மங்களம் பெருகும், நோய் நொடி இல்லாமல் வாழலாம், உலக சுபிட்சம் பெறும், இயற்கை பேரிடரிலிருந்து நம்ம விடுதலையாகும், அப்புறம் உடல் சம்பந்தமான நோய்கள்லேருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும் என்பதாக கூறிக்கொண்டு நான் இதை ரெண்டு மூணு தினத்துக்கு முன்னாலே போட்டிருந்தா நீங்கள் இன்றைக்கி தீபம் வைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இத்தனை பேர் கேட்டும் கூட நான் ஏன் தவிர்த்தேன்னு எனக்கு தெரியலை. நீங்கள் அதுக்காக வேண்டி கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, மன்னிச்சுக்கோங்கன்னு கூட நான் கேட்கறதுல தப்பு இல்லை. ஏன்னா கேட்ட பிறகும் நான் ஏன் பதிவு பண்ணலை அப்படின்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கும் கூட நான் எதிர்பாராமல் தான் இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். எல்லாம் வல்லான் உங்கள் கூட இருந்து எல்லா அருள் ஒளி திருவையும் நீங்கள் அணைந்து அனுபவித்து வாழ பிரார்த்திக்கிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்.